அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து 50 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்தீங்கன்னா ஒரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்கள். தவறான இணைகளை தேர்ந்தெடு. ஆசிரியர் பணியாற்றிய இதழ்கள். அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். ஆசிரியர்கள் பணியாற்றிய இதழ்கள் தவறானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நா பிச்சமூர்த்தி அன்னம் விடும் தூது தவறு. அதே மாதிரி மீ ராசேந்திரன் நவ இந்தியா ஹனுமான். இதில் அப்படியே பார்த்திங்கன்னா மீரா தான் அன்னம் விடும் தூது, நா பிச்சமூர்த்தி நவ இந்தியா ஹனுமான்னு வரும். இதில் பாரதியார் இந்தியா விஜயா, பெருஞ்சித்திரனார் தென்மொழி தமிழ் சிட்டு. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸில் ஒருத்தர் கேட்டிருந்தீங்க. அதாவது இப்போது பெருஞ்சித்திரனார் விடுபட்டதை அந்த சொல்லை நிரப்புக, பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் அப்படின்னு கேட்டிருந்து உங்களுக்கு தென்மொழி அப்படின்னு கேட்டால் அதுக்கெல்லாம் இந்த வீடியோவெல்லாம் வந்து சரி, இந்த கேள்வியெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸே கொடுத்துட்டு வர்றோம். இதில் நா பிச்சமூர்த்தி அன்னம் விடும் தூது, மீரா நவ இந்தியா ஹனுமான் என்பது தவறான ஒன்று. இயேசுகாவியம் பாடியவர் யார்? இயேசுகாவியம் பாடியவர் ஆப்ஷனில் கண்ணதாசன் அவர்கள். கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? இந்த இயற்பெயர் கேள்விகள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் அடிக்கடி கேட்பாங்க. கண்ணதாசனோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா முத்தையா என்பதாகும். சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடக நூல், நாடக நூல்னே கொடுத்தாச்சு. இதில் வந்து பாரதிதாசனுடைய பிசிராந்தையார் நாடகம் என்பது சரி. கிறித்துவர்களின் தேவாரம் என்று அழைக்கப்படுவது எந்த நூல்? கிறித்துவர்களின் தேவாரம் என்று அழைக்கப்படுவது இரட்சணிய மனோகரம் என்ற நூலாகும். முதல் ஆழ்வார்களுள் ஒருவராக போற்றப்படுபவர் யார்? முதல் ஆழ்வார்களுள் ஒருவராக போற்றப்படுபவர் இதில் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இவங்க 3 பேர் தான் முதலாழ்வார்கள். அதில் பொய்கை ஆழ்வாருங்கிறது முதல் ஆழ்வார்களுள் ஒருவராக போற்றப்படுகிறார். தமிழகத்தில் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்கள் யார்? ரசவாதிகள்னாவே நம்ம பார்த்துருக்கோம், சித்தர்கள் தான் ரசவாதிகள் என்று கருதப்படுபவர்களாவார்கள். காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? காளமேக புலவரின் இயற்பெயர் ஆப்ஷனில் அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா வரதன் என்பதாகும். சினமான தீயறிவை புகைத்தலாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய் இப்பாடலடியில் வரும் திரிலோக நாயகன் யார்?
சினமான தீயறிவை புகைத்தலாலே திரிலோக நாயகனை சினந்து சொன்னாய். இதில் திரிலோக நாயகன் தருமன் என்பது சரியான விடை. சீரா புராணம் எத்தனை காண்டங்களை கொண்டது? சீரா புராணம் எத்தனை காண்டங்கள்னு பார்த்தீங்கன்னா 3 காண்டங்களை கொண்டது சீரா புராணம். திருவிளையாடற் புராணம் எனும் நூலை இயற்றியவர் யார்? திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவராவார். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது என்ன? திருத்தொண்டர் புராணம் இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணம் தான் திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுகிறது. மாகால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பினை எழுதுக. மா இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்? உரிச்சொல் தொடர் ஆகும். குறுந்தொகை நூல் 401 பாடல்களை உடையது. தொகுத்தவர் பூரிக்கோ என்பவர். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா குறுந்தொகை 401 பாடல்கள், தொகுத்தவர் பூரிக்கோ என்பது 2 கூற்றுகளும் சரி. பொருந்தா இணையை காண்க. இதில் பொருந்தாத இணை எது? இது நசை விருப்பம், யாங்கிறது ஒரு வகை மரம், புலிங்கிறது ஒரு உரிக்கும், பிடிங்கிறது பெண் யானையை குறிக்கும், யான் ஆண் யானை என்பது தவறு. அதில் ஆப்ஷன் டியில் 2 மட்டும் தவறான ஒன்று. 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர் யார்? 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்த பாட ஆற்றல் பெற்றவர் ராமலிங்க அடிகளார், வள்ளலார் ஆவார். தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல்கள் 4000 பாடலை பாடி அருளியவர்கள் யார்? தேனினும் இனிய தீந்தமிழ் பணுவல்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா 12 ஆழ்வார்கள். சிறுபஞ்ச மூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? இதில் 5 வேர்களை குறிக்கிறது. சிறுபஞ்ச மூலம் நம்ம சிலபஸில் இருக்கு. ஒப்புரவு என்பதன் பொருள் என்ன? ஒப்புரவு என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா ஊருக்கு உதவுவது என பொருள்படும். பொருத்தி விடை தேர்க. அவன், அவள், அவர், நாங்கள் முயற்சி செய்வோம், நாம் முயற்சி செய்வோம், நாங்கள், நாம். அவன், அவள், அவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிலீடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம் உளப்படுத்தா தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம் உளப்பாட்டு தன்மை பன்மை. நாங்கள், நாம் அப்படிங்கிறது தன்மை பன்மை பெயர்கள். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான ஒன்று. பாசிலை இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன கிடைக்கும்? பசுமை கூட்டல் இலை என்பது சரி. அருந்துணை என்பதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? அருந்துணையை பிரித்தெழுத கிடைப்பது அருமை கூட்டல் துணை என்பது சரி. பழையன கழிதலும் விடுபட்ட சொல் என்ன வரும்?
பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது சரியான விடை. கீழ்காணும் வல்லினம் மிகா இடம் குறித்த கூற்றில் சரியான கூற்றை தேர்வு செய்க. இதில் சரியான கூற்று தான் கேட்டிருக்காங்க. இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது. இதில் எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது என்பது சரி. வன்தொடர் குற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகாது. சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. இதில் சரியான கூற்று வல்லினம் மிகா இடத்துல எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது என்பது சரி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஸ்டோம் அப்படின்னா என்ன வரும்? புயல். டொர்னாடோ சூறாவளி, டெம்பஸ்ட் பெருங்காற்று, will விண்டு அப்படின்னா சுழல் காற்றை குறிக்கும். ஆப்ஷன் பி சரியான விடை. பொருந்தாத இணையை கண்டறிக. இதில் மில்லட்ஸ்னா சிறுதானியங்கள், ஹெர்ப்ஸ்னா மூலிகை, ஆன்டிபயாட்டிக்னா நுண்ணறிவு முறி. இதில் ஜீன் என்பது பக்க விளைவு என்பது பொருந்தாத ஒன்று. நிறுத்தல் என்ற சொல்லின் வேர் சொல் என்ன? நிறுத்தல். இதில் ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நிறுத்து என்பது சரியான வேர்ச்சொல். மயங்கிய இதனுடைய சரியான வேர்ச்சொல் என்ன? இதற்கு மயங்கிய, மயங்கு என்பது சரியான வேர்ச்சொல். சூழ் என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் என்ன? இதில் சூழ்ந்த, சூழ்தல், சூழ்ந்து இதெல்லாம் தவறு. சூழ்வார் என்பது வினையாளனையும் பெயர். நட என்ற வேர்ச்சொல்லின் தொழில் பெயரை அறிக. தொழிற்பெயர்னாவே நடத்தல் என்பது நட என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயராகும். சரியான வரிசை முறையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரினை தேர்ந்தெடுக்க. கிழக்கு திசைக்கு பெயர் உதிக்கின்ற ஞாயிறு. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு என்பது சரியான வரிசையில் அமைந்த தொடர். கொடுக்கப்பட்ட சொற்களில் தொழில் பெயரை எழுதுக. படித்து வினையெச்சம், படித்து பெயரெச்சம், படித்தார் வினைமுற்று. இதில் தொழில் பெயர் தான் கேட்டிருக்காங்க. படித்தல் என்பது தொழிற்பெயர். மார்கழி பெயர் சொல்லின் வகை என்ன? மார்கழி இது ஒரு மாதம், இது கால பெயரை குறிக்கும். தொடர்களில் பொருத்தமானவற்றை எழுதுக. உணர்ச்சி தொடர் பொருத்தமானவற்றை, பொருத்தமானது எது கிடையாது. இதில் நம்ம வினா தொடர் கேட்டவன் யார், கட்டளை தொடர் தண்டனை கொடுங்கள், இது ரெண்டும் தான் பொருத்தமானது. உணர்ச்சி தொடர் பார்க்க வந்தான் என்பது தவறு. அதே மாதிரி பிறவினை தொடர் எவ்வளவு உயரமான மரம், இது வந்து உணர்ச்சி தொடரில் வரும். ஆப்ஷன் சி தான் பொருத்தமான ஒன்றாகும். பந்து உருண்டது என்பது எவ்வகை வாக்கியம்? இந்த கேள்வி நிறையா கொஸ்டின்ஸில் வந்திருக்கு. பந்து உருண்டது இது வந்து தன்வினை வாக்கியமாகும். பிறவினை சொற்களை கண்டறிக. இதில் பிறவினை சொற்கள் உருட்டினான், பயிற்றுவித்தான், இது ரெண்டும் தான் பிறவினை சொற்களாகும். இதே பயின்றான், ஆடினால் இதெல்லாம் வந்து பிறவினையில் வராது. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார், இது எவ்வகை வாக்கியம்? இது இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார் என்பது செய்வினை வாக்கியமாகும். குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா பழமொழிக்குரிய பொருள் என்ன? குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலான்னா எதை பற்றியும் கவலை இல்லாமல் இருத்தல். பழமொழியை நிறைவு செய்க. குடல் கூழுக்கு அழுவுதாம், அப்போ கொண்டை பூவுக்கு அழுவுதாம் என்பது சரியான பழமொழி. நூலக விதிகளை உருவாக்கியவர் யாருன்னு பாருங்க. ஆப்ஷன்ல முனைவர் ரா அரங்கநாதன் நூலக விதியை உருவாக்கியவராவார். தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்ற சிந்தனை கருத்தை கூறியவர் யார்? தாய்நாடு என்பது தாய்மொழியை கொண்டே பிறந்தது என்று கூறியவர் திருவிகா அவர்கள். தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மையை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம் எது? இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் என்பது சரியான விடை. தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர் ஆப்ஷன்ல மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் என்பது சரியான விடை. வரிது நிலை ஈய காயமும் என வானத்தில் காற்றில்லா பகுதியை கூறும் நூல் எந்த நூல்? வரிது நிலை ஈய காயமும் அது எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு இந்த வரியை கூறுகிறது. உருமிடத் துதவா உவர்நிலம் என நிலத்தின் தன்மையை கூறும் நூல் எது? உருமிடத் துதவா உவர்நிலம் அதுவும் பார்த்தீங்கன்னா புறநானூறு இந்த வரியை கூறும் நூலாகும். திரைகடலோடியும் திரவியம் தேடு, இது யார் கூறியதுன்னு பாருங்க. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்றவர் ஔவையார் ஆவார். இறந்தவரை பற்றி பாடும் இசைக்கலை எது? இதற்கு இவருக்கு ஒப்பார் எவரும் இலர், ஒப்பாரி என்பது சரியான விடை. பொறுத்துக.
சிவப்பு ரிக்ஷா நூலை இயற்றியவர் சக்கரவாகம், ஜனனி, திரிபுரம். ஆப்ஷனில் பாருங்கள், சிவப்பு ரிக்ஷா ஜானகிராமன், சக்கரவாகம் சிதம்பர சுப்பிரமணியன், ஜனனி லா சா ராமாமிர்தம், திரிபுரம் கு அழகிரிசாமி அவர்களால் இயற்றப்பட்டது. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடையாகும். அடுத்த ஒன்று, சரியான தொடர்களை தேர்ந்தெடு. பகைவர்களின் ஆணிரையை கவரச் செல்லும் போது ஆ கோட்பாறையை முழக்குவர். சமயச் சடங்குகளின் போதும் கோவில் திருவிழாக்களிலும் சங்கு முழங்கும் வழக்கம் உண்டு. விலங்கு தோலினால் செய்து பலாமரப்பட்டையில் கட்டப்படும் கருவி திமிலை. பறையை பாண்டில் எனவும் அழைப்பர். இது நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம். கண்டிப்பாக எது எது சரின்னா 3 மற்றும் 4 சரியான ஒன்று. ஆப்ஷன் சி சரியான விடை. இதற்கு ஆப்ஷன் பி தான், 1 மற்றும் 2 தான் சரி. 2 3ங்கிறது தவறான ஒன்று. கடைசி கேள்வி, தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டுமென விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார்? தமிழ் மொழி ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டுமென விரும்பி மூவா பார்த்திங்கன்னா தம்பிக்கு கடிதம் எழுதினார் என்பது ஆப்ஷன் ஏ தான் சரியான விடையாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கும் ஸ்டடீஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். அடுத்தது உங்களுக்கு இன்னொரு 50 கேள்விகளை அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். Thank you, thank you all.